நீங்கள் பண்ணக்கூடிய பயிற்சி உங்களை உருவாக்கணும். நீங்கள் பண்ணக்கூடிய பயிற்சியை வந்து 3 விதமாக பிரிச்சுக்கலாம். ஒரு exercise பண்ணுறீங்க, உங்களால் முடியாது, உங்களுக்கு ஒரு 50-60 வயசாயிருச்சு, உடம்பு வீக்காக இருக்குது, ஓகே, உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள், நடங்க, வாக்கிங் போங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். எனக்கு 30 வயசு, நான் வாக்கிங் போகிறேன். வாக்கிங் உடற்பயிற்சி கிடையாது, அது ஒரு மனிதனுடைய ஒரு இயக்கம். வாக்கிங் நடை என்பது பயிற்சி கிடையாது. 2 பேர் தான் நடப்பதை பயிற்சியாக செய்வாங்க. ஒன்று, நடக்க தெரியாத குழந்தைகளும் நடக்க முடியாதவர்களும் தான் நடப்பதற்காக செய்யக்கூடியது நடைபயிற்சி. நல்லா இருக்கிறவங்க நடைபயிற்சி செஞ்சீங்கன்னா நீங்கள் கீழே தான் போவீங்க, மேலே இம்ப்ரூவ் ஆகாது. ஸோ தயவு செஞ்சு உங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடியாதவங்க என்னால் என்ன முடியுமோ அதை பண்ணுனா நீங்கள் இம்ப்ரூவ் ஆவீங்க. முடியாதவங்க பண்ணுறத முடிஞ்சவங்க பண்ணிங்கன்னா நீங்கள் முடியாதவங்களாயிருவீங்க. இது தெளிவாக இருங்க. உடற்பயிற்சிகளை 3 விதமாக பிரிச்சுக்கலாம். முதல் வகை உங்களை வந்து டெவலப் பண்ணும், இம்ப்ரூவ் பண்ணும். ரெண்டாவது மெயின்டைன் பண்ணும். மூணாவது உங்களை கீழே கொண்டு போகும். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கீழே கொண்டுட்டு போகணுன்னு சொல்லிட்டு, உடற்பயிற்சியே இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் ஓகே, எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இருக்கிறத பெட்டர் தான். ஆனால் நிறைய பேர் வாக்கிங்கையே ஒரு பயிற்சியை மாற்றி இது பண்ணால் போதும்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது பத்தாவதுக்கு இந்த இதை வேறு கையில் கட்டிட்டு ஸ்டெப்ஸு வேறு கவுண்ட் பண்ணிக்கிறது, ஃபோனில் வேறு வந்துருச்சு. 6000 ஸ்டெப்ஸை நான் வந்து கவர் பண்ணிட்டேன்னா ஓகேப்பா போதும், நான் இன்றைக்கி என்னுடைய கோல் அச்சீவ் பண்ணிட்டேன், அதுவே ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு தம்மா தூண்டு விஷயத்தை, ஒரு சாதாரண உடல் இயக்கத்தை நீங்கள் பெரிய விஷயமா நினச்சிங்கன்னா, நம்ம என்றைக்கு ஒரு இதை விட பெரிய விஷயம் வந்து நம்ம அதை எப்படி பார்ப்போம்? ஸோ இது வந்து உடற்பயிற்சிங்கிறது வந்து உடம்புக்கு மட்டும் இல்லை, மனசுக்கான பயிற்சியும் தான் அப்படிங்கிறதுல தெளிவாயிருங்க. ஸோ உடற்பயிற்சிகள் வந்து ஒன்று, இப்போது இருக்கக்கூடிய உங்களுடைய நிலையை பேலன்ஸ் செய்யணும், சமன்படுத்தணும். நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா அதை ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ யாராவது இந்த 58 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதில் வந்து உடற்பயிற்சி நான் ஒரு காலத்தில் நான் பண்ணியிருக்கேன், ஜிம்முக்கெல்லாம் போயிருக்கேன், யோகாவெல்லாம் ரொம்ப நாள் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா உங்கள் உடம்பே கேட்கும், இந்த இடத்துல ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்கா, நீ வந்து இதை ஸ்ட்ரென்தன் பண்ணு, ஸ்ட்ரெயிட்டன் பண்ணு, இல்லை இது வீக் ஆகுது, இதை ஸ்ட்ரென்தன் பண்ணுன்னு சொல்லிட்டு உடம்பே கேட்கும். உங்களுக்கு தோணும், உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். அப்புறம் நீங்கள் அந்த பயிற்சி பண்ணுவீங்க, அது பேலன்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி யாருக்காவது நடந்திருக்கா? நடந்திருக்குன்னா எஸ் அப்படின்னு போடுங்க. நடந்திருக்கலாம். நடக்காதவங்க நோ போடுங்க நான் சொல்ல வரல. நடந்தவங்க மட்டும் இருந்தீங்கன்னா எஸ் எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு நடந்திருக்கு.
எனக்கு நடந்திருக்கு. ஸோ என்னென்னா, எனக்கு இப்போவும் நடக்கும். இப்போ நான் நமக்கு வந்து ஓகே, இங்கே வந்து எனக்கு வந்து இப்போ வந்து கால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீ இந்த பயிற்சி பண்ணு, இதை கைக்கு இந்த இது ஒரு வீக் ஆகுது, இந்த பயிற்சி பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணும், அதை பண்ணுவேன். Sugashini yes, Vijay photography yes, Sakthivel Somasundaram yes, Yoga Yugam health yes, இது எல்லாமே சி கோபிநாத் இப்போவும் பயிற்சி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ இதுதான் நீங்கள் பயிற்சிக்கு, உடற்பயிற்சி வந்து உங்களை உருவாக்கணும். உடற்பயிற்சிங்கிறது உங்களை எதிர்காலத்தில் பலமுள்ளவர்களாக மாற்றக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறது தெளிவாக இருங்க. ஸோ அந்த பயிற்சிகள் 3 விதம்னு சொன்னேன் இல்லைங்களா? நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தது உங்களை கீழே உங்களுடைய சுச்சுவேஷனை ரொம்ப மோசமாக்கக்கூடிய பயிற்சிகள். அதான் நான் இந்த சொன்ன மாதிரி இந்த நடை பயிற்சி, அது இது, இந்த கையை கால் ஆட்டுறது. நல்லா இருக்கிற முடியாதவங்க தான் இந்த பயிற்சியை பண்ணணும். நல்லா இருக்கிறவங்க, வயசு இருக்கிறவங்க இந்த பயிற்சிகளை பண்ணக்கூடாது. இது வார்மப்புக்கு வேணால் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த நிலை பயிற்சிகள் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தையும் ஸ்டாமினாவையும் அதிகப்படுத்துகிற பயிற்சிகளை நீங்கள் செய்யணும். அதோடு சேர்த்து ஃப்ளெக்சிபிலிட்டியும் செய்யணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பாடியை ஃபிட்டாக வச்சுக்கணும். பாடி ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு உங்களை ஒன்று நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுற உருவாக்குற பயிற்சிகளை பண்ணணும். உங்கள் ஸ்ட்ரென்த் ஸ்டாமினாவை அதிகப்படுத்துகிற டெவலப் பண்ணுற பயிற்சிகளை பண்ணணும். இல்லைன்னா எப்போவும் பண்ண முடியாதவங்க பேலன்ஸ் பண்ணுறதுக்கான பயிற்சிகள் லைட்டாக டச்சப்பாவது பண்ணுவாங்க. சில பேர் உடற்பயிற்சி பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்க முடியாது, ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும். நம்ம ஒரு இடத்துக்கு போனால் அதை ஏதோ ஒரு பிடிச்சி தொங்கணும், இல்லை பயிற்சிகள் பண்ணணும், இல்லை சும்மா வேகமாவது ஓடிடணும் யாரும் இல்லை அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இந்த பேலன்ஸ் ஆக்ட் இருக்கணும். இந்த ரெண்டுமே இருந்துச்சுன்னா நீங்கள் உடற்பயிற்சி கரெக்டாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அது உடற்பயிற்சி கிடையாது, நம்ம உடம்பை நாமளே கெடுத்துக்கிறதுக்கு பயிற்சி பண்ணுறோன்னு அர்த்தம்.